ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் 15ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் திமுக பேரூராட்சி தலைவர் முறையான வளர்ச்சிப் பணிகள் செய்யவில்லை என குற்றம் சாட்டி திமுக வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட 15 வார்டு கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரிக்கை குறித்து வழங்கப்பட்ட புகாருக்கு நடவடிக்கை எடுக்காததால் ராஜினாமா கடிதத்துடன் பேரூராட்சிக்கு வந்த கவுன்சிலர்களால் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் 18 வார்டுகள் உள்ளது. இந்த பேரூராட்சியின் தலைவராக திமுகவை சேர்ந்த பொன் சந்திரகலா என்பவர் தலைவராக பதவி வகித்து வருகிறார். வார்டு பகுதியில் முறையான வளர்ச்சிப் பணிகள் செய்யவில்லை என கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்தனர். இதன் காரணமாக பேரூராட்சி தலைவருக்கும் திமுக கவுன்சிலர்கள் உள்ளிட்ட கவுன்சிலர்களுக்கும் சுமூகமான உறவு இல்லாமல் இருந்து வந்த நிலையில் கவுன்சிலர்கள் தங்கள் வார்டு பகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்து தலைவரிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த பணியும் செய்யாததால் வாக்களித்த மக்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என கூறி பேரூராட்சியில் உள்ள 15 கவுன்சிலர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் திமுக பேரூராட்சி தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்படி கடிதம் வழங்கினர். திமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த வார்டு கவுன்சிலர்கள் கொடுத்த புகாரை உரிய முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்த கவுன்சிலர்கள் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்றும் தவறு செய்யும் பட்சத்தில் தங்கள் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி ராஜினாமா கடிதத்துடன் வந்தனர். அவர்களுடன் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேரூராட்சி கவுன்சிலர்களின் புகார் குறித்து விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வார்டு கவுன்சிலர்கள் திரும்பிச் சென்றனர். திமுக வசம் உள்ள ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் தலைவர் மீது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள், அதிமுக கவுன்சிலர்கள் என அனைவரும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்படி புகார் கொடுத்த சம்பவம் ஆண்டிப்பட்டியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த 3/7/2025 அன்றைக்கு வந்து நாங்கள் வந்துட்டு எங்கள் ஆண்டிப்பட்டி பேரூராட்சியுடைய தலைவர் சந்திரகலா அவர்கள் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து இங்கே ஆண்டிப்பட்டி செயல் அலுவலர், ஏடி, கலெக்டர் எல்லாத்துக்கும் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். அதுக்கான சிறப்பு கூட்டத்தை கூட்ட சொல்லி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 நாளாக கேட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தாமதப்படுத்துறாங்க. அது ஏதோ உள்நோக்கம் இருக்கும் போல தெரியுது. கடந்த 2023லயும் இதே மாதிரி ஒன்று கொண்டு வந்தோம். எங்களுடைய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னதுக்காகவும் எங்களுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள் சொன்னதுக்காகவும் மாத்திரம்தான் நாங்க ஒத்துமையா போறோம் அப்படின்னு அவங்க சேர்மன் அவர்கள் வந்துட்டு வாக்கு கொடுத்ததுனாலதான் நாங்க இனிமேல் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம போறோம். டெய்லி ஒரு வார்டுக்கு போறேன், எல்லா கவுன்சிலரையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், ஒவ்வொரு வார்டுலையும் வந்து நிறைய குறைகளை பாக்குறேன், சென்னையில போய் நான் பண்டுகள்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா நிறைய குறைகளையும் செய்யறேன்னு சொன்னதுக்காக மாத்திரம்தான் நாங்க அந்த 2023ல நடந்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்க விட்டு கொடுத்து போனோம். ஆனா அதுக்கப்புறமும் அவங்களுடைய அந்த அராஜக போக்கும், எங்க பெண் கவுன்சிலர் பூரா ஒருமையில பேசுறாங்க, எதையுமே வந்துட்டு ஒரு மாதிரி அது என்ன சொல்றது கேட்டீங்கன்னா ஒரு எதிர்மறையாவே செயல்படுறாங்க. எங்க வார்டு மக்கள்கிட்ட போய் நாங்க நிக்க முடியல, வார்டுக்கான எந்த விஷயங்களும் இப்போ வரைக்கும் செய்யல. ஒரு 300 டியூப் லைட்டு 2022ல கேட்டோம், இப்போ வரைக்கும் அதை செஞ்சு கொடுக்குற மனசு அவங்களுக்கு இல்ல. வார்டுக்கான பண்டுகளை போய் சென்னையில வாங்கி தரதுக்கான இதுவும் அவங்களுக்கு இல்ல. பெண் கவுன்சிலர்களை வந்துட்டு இப்போ வரைக்குமே மதிக்கல. 2023க்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன்னு சொன்னாங்க, அதுவும் இப்போ வரைக்கும் நடக்கல. ஸோ இந்த காரணத்துக்காக மாத்திரம் நாங்க இப்போ நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த 12 நாள் ஆச்சு, இன்னும் எந்த ஒரு விதமான அடுத்த லெவலுக்கும் போல. இதுக்காக வந்து நாங்க இங்க ஒரு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தலாம்னு வந்தோம். எங்க செயல் அலுவலர் சொன்னதுனால நாங்க வெளியேறி வந்து இந்த பேட்டியை கொடுக்குறோம். இல்லைனாக்கா நாங்க எல்லாருமே கையில லெட்டர் வச்சிருக்கோம். ரிசைன் பண்ணிட்டு 15 பேருமே நாங்க ரிசைன் பண்ணிட்டு நாங்க பாட்டுக்கு மக்களோட மக்களா போராடுறதுக்கு தயாரா இருக்கிறோங்கிறத இந்த பேட்டியின் வாயிலா நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு தக்க முடிவு மிக விரைவில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு சிறப்பு கூட்டத்தை கூட்ட சொல்லி மேலும் நாங்க அழுத்தம் கொடுக்கறதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணலான்னு வந்திருந்தோம் இங்கே. அவங்க வந்து செய்கிற செயல்கள் எதுவுமே எங்களுக்கு வந்து பிடிக்கலை. அதே போல் மக்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு வேலைப்பாடுகளை செய்யணும் கொண்டு வந்து எடுத்து கொடுத்து நாங்கள் அவங்ககிட்ட பேசினாலும் அதுக்கு அவங்க வந்து முன் வந்து எந்த செயலையுமே வந்து இறங்கி முழு மனசாக செய்ய மாட்றாங்க. எங்களோட கோரிக்கைகளை வச்சாலும் அவங்க ஏற்றுக்கிற மாட்றாங்க. முதல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தோம் அப்படின்னம்னா அடுத்து பார்ப்போம் பார்த்துக்குருவோம் இந்த பேச்சோட நிப்பாட்டிடுறாங்களே தவிர அவங்க செயல்பாட்டில் எந்த ஒரு செயல்பாடுமே அவங்ககிட்ட வர்ற மாதிரி தெரியல. இனிமேலும் வராதுன்னு நாங்கள் நம்பி நாங்கள் அவங்கள வந்து நாங்கள் எதிர்த்து நிற்கலாம்னு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு எங்கள் மக்களுக்கு வந்து நாங்கள் நல்லது செய்யணும்னு வந்திருக்கோம். அதை செயல்படுத்த விடாமல் தடுக்கிறாங்க. அதை நாங்கள் எதிர்த்து நாங்கள் போராட வந்து நின்றுருக்கோம். அதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து.